வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த மிக்ஜாம் புயல் வெள்ளம் இதெல்லாம் ஒரு புதிய உயரத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணீர் புகுந்து தரைத்தளம் முழுக்க மூழ்கிவிட்டது. நாங்கள் எல்லாம் இப்போது மாடியில் இருக்கோம். எல்லா ஏதோ கிடைத்த பொருள்களையும் எடுத்து மேலே வச்சுருக்கோம். ஆனால் கீழே வந்து நிறைய பொருட்கள் இல்லை. இந்த மாதிரி சோஃபா செட்லேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து, எங்களுடைய ஒரு அந்த இருசக்கர வாகனம் டூ வீலரே எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சோம் அங்கே வராதுன்னு. இப்போ அந்த டூ வீலரே மூழ்கின அளவுக்குலாம் இருக்குது. இப்போது இது வந்து ரொம்பவும் ஒரு இக்கட்டான நிலை.
சமையல் ரூம்.
சமையல் சாமான்கள் சமையக்கட்டு முழுக்கவும் இதாகிடுச்சு. கேஸ் அடுப்பே எங்களால் எடுக்க முடியல. ஒரு நிறைய இடர்பாடுகளில் இப்போ சிக்கியிருக்கோம். இது எங்களை போல் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீடுகளில் இப்போ இதுதான் நிலைமை. அவங்களுடைய வீடுகள்லாம் வந்து மூழ்கி, அவங்க பொருள்களில் மூழ்கி எல்லாம் ஒரு தண்ணீரில் தத்தளிக்கின்ற ஒரு நிலை தான் இருக்கிறது. இந்த காட்சிகளை நம்ம இப்போ பார்ப்போம். நண்பர்களே, இதுதான் இப்போ நம்மளுடைய ஹால், அந்த முன் அறையினுடைய நிலை இதுதான். வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் மிதந்துட்டுருக்கு. அதெல்லாம் அந்த சோஃபா செட்டு அதெல்லாம் மூழ்கிடுச்சு. இது இப்போ தான் இந்த குஷன்லாம் போட்டு இது ரெடி பண்ணோம். குஷன் இந்த பக்கம் இது டிவியை மட்டும் மேலே எடுத்து வச்சோம். இன்னும் மற்றதெல்லாம் கீழே அப்படியே மூழ்கி இருக்குது. இந்த இருசக்கர வாகனம் அதனுடைய அந்த கண்ணாடி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அது மற்றதெல்லாம் கீழே இருக்குது. தண்ணீர் வந்து கொஞ்சோண்டு குறைஞ்ச மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த கோடு தெரியுது பார்த்தீங்களா? இது எப்போ முழுவதும் வடிவதுன்னு தெரியல. இது கழுத்தளவுக்கு தண்ணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம படிக்கட்டில் இன்னும் ஒரு 2 படிக்கட்டு 3 படிக்கட்டு தாண்டினா போதும், இந்த நடுப்பகுதிக்கே வந்துடும். அந்தளவுக்கு தண்ணி நிற்கிது.
பாருங்கள், இந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் மிதந்துட்டுருக்கு. எல்லா மர சாமான்களும் உள்ளே மிதந்துட்டுருக்கு. அலமாரியில் வச்ச பொருட்கள், இன்னும் மளிகை சாமான்கள், மற்ற பாட்டில்கள், சமையல் பொருட்கள், கேஸ் அடுப்பு, இன்னும் என்னென்னலாம் அங்கே வச்சுருந்தோமோ அத்தனையும் அது எல்லாமே இதில் போச்சு. இது மாதிரி இருக்கக்கூடிய வீடு முழுக்க இருக்கிற எல்லா அறைகள்லையுமே இதான் உள்ள இது. அதே மாதிரி கழிவறைகள் இது ஒரு இடம் பாக்கி இல்லை. இப்போ இங்கே வந்து இது இன்றைய நிலைங்க. நம்மளுடைய அந்த வாசற் கதவு, இரும்பு கதவு வந்து தண்ணியில் முழுக்கவே முழுகிடுச்சு. வீட்டுக்குள்ளேயும் தண்ணி இதே அளவுக்கு இருக்குது. எங்கள் எதிர் வீட்டு காம்பவுண்ட்லாம் முழுகிடுச்சு. தெரு முழுக்கவே இப்படி தான் இருக்குது பாருங்கள். பாருங்கள், அந்த வீடுகள்லேயும் இதே நிலைமை தான். அந்த வாசல் விளக்கு வந்து முழுக்க இதாயிருக்கு. அந்த உயரத்துக்கு தண்ணி இருக்குது. இந்த காம்பவுண்ட் உயரத்துக்கு தண்ணி நிற்கிது.
நண்பர்களே, இப்போ வீடு மாதிரி மூழ்கி இப்போ நாங்கள் மேல் மாடியில் நின்று ஒரு ஓர் இரவு நாங்கள் கழித்திருக்கிறோம். இப்போது என்ன சிக்கல்னால், இப்போது இதில் சில பாடங்கள்லாம் முக்கியமாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம், அவசர அவசரமாக வந்து துணிமணிகள் கிடைத்த பொருள்கள்லாம் மேலே எடுத்து வச்சோம். துணிமணிலாம் நனைஞ்சு வீணாக போயிடக்கூடாதுன்னு நினச்சோம் அதே நேரத்தில். ஆனால் வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு வந்து மாடியில் வச்சோம். சரி, நம்ம வந்து ஏதாவது அதில் வச்சு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நாங்கள் செஞ்ச ஒரு பெரிய தவறு.
இன்வெர்டர் இருக்கனால.
இன்வெர்டர் இருக்கிறதுனால. ஆனால் இன்வெர்டர் இப்போ காலையில் வந்து முற்றிலும் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு இப்போ இன்வெர்டரும் இல்லை, மின்சாரமும் இல்லை. இப்போ இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இதே நேரம் வந்து கேஸ் ஸ்டவ்வையும் சிலிண்டரையும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அது மேலே கொண்டு வந்து வச்சுருந்தா மேலே வந்து சமைப்பதற்காக ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த ஒரு வாய்ப்பு இல்லை. அடுத்து இந்த மாதிரி சமையல் பொருட்கள்லாம் நாங்கள் வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு கடைசி வரைக்கும் வச்சுட்டு அதை தொடாமல் விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு பக்கெட் நிறைய அரிசியிலேருந்து நிறைய இது மளிகை சாமான்கள் எல்லாமே அங்கேயே இருக்குது. ஆனால் என்ன ஆச்சுன்னா, இப்போ தண்ணி இவ்வளோ தூரம் வந்து ஏறி நிற்கிது. நம்ம அங்கே போய் எதையும் எடுக்க முடியாது. உள்ளே இறங்குறதும் வந்து பெரிய ஆபத்து. ஏன்னா உள்ளே நிறையா வந்து பூச்சி பொட்டுகள்லாம் இருக்கும். தரையில் நிறைய தட்டுமுட்டு சாமான்கள், சின்ன சின்ன காலில் குத்தக்கூடிய ஐட்டங்கள், இதெல்லாம் தண்ணிக்குள்ள இருக்க ஒன்றுமே தெரியாது. அது ஒரு பெரிய ஆபத்து. எடுத்துக்கொண்டு திரும்பி வருவதும் மேலே இருந்து கொண்டு வருவதும் அது எல்லாம் வெயிட்டும் கூட இருக்கும். அதனால் சமையல் பொருட்களை நீங்கள் இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் யாராவது ஒரு சமயத்தில் இருக்க நேர்ந்தால் முதல்ல வந்து அடுப்பு, சமையல் பொருட்கள், தட்டு, இது மாதிரியான விஷயங்கள் அடிப்படை தேவைகளை முதல்ல கொண்டு வந்து வச்சுட்டு அதன் பிறகு மற்ற பொருட்களை எடுத்து வைத்திருந்தால் ஓரளவுக்கு குறைந்தபட்சம் கொஞ்ச நேரம் சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்து ஒரு வேலையை தாண்டினால் நம்ம இப்போ என்ன இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போது எல்லாமே நம்ம பக்கத்தில் தள்ளி தள்ளி இருந்தாலும் கூட கை கட்டும் தூரத்தில் இப்போ நம்ம சாப்பிடும்படியாக ஒரு இல்லை அப்படின்றது ஒரு நிலை. அதனால் இதெல்லாம் ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கொண்டு அடுத்து வருபவர்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாதிரி இனிமேல் வந்து தரைத்தளத்தில் அதிக பொருட்களை வைத்துக்கொள்ளாமல் இருப்பதும் ரொம்ப நல்லது. ஏன்னா இங்கே வைத்துட்டு திருப்பி எல்லாத்தையும் மேலே எடுத்துகிட்டு வர்றது, திருப்பி எடுத்துகிட்டு போகிறலாம் பெரிய வேலை. எல்லாத்தையும் விட பொருட்கள் எல்லாம் இனிமேல் குறைத்தால் தான் நல்லது அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா பொருட்கள் நிறைய சேர்த்து வச்சு அது அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி சுமப்பது என்பது அதுவும் இன்னும் ஒரு பெரிய வேலை. அதனால் மிகவும் குறைவான பொருட்களை வைத்துக்கொண்டு நம்ம வந்து வாழ்வது அப்படிங்கிறது வந்து இப்போ நமக்கு அதில் இன்னொரு பாடமாக நமக்கு இருக்கிறது. அதனால் இப்போது எப்போ இந்த மழை நீர் குழவி மழைநீர் வடிய போகிறது அப்படின்றது தெரியல. அதனால் இந்த வடிகால் வசதிகள்லாம் எவ்வளோ காலத்துக்கு இப்படியே இருக்க போகிறது, ஏன் இதெல்லாம் இன்னும் சீரமைக்கப்படலை, இதில் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களுக்கெல்லாம் நம்ம இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் வந்து போராடணும் அப்படின்றது தெரியல. அதற்கு வந்து இந்த அரசு தான் இதற்கு ஒரு தெளிவான முடிவெடுத்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதை காத்திருப்போம். நன்றி.